Hi friends, good morning. Mahanadhi serial today depth பார்த்துடலாம் ரிவ்யூஸ். ஸோ ஹாஸ்பிட்டல்லேருந்து காவேரியை வந்து விஜய் வந்து ஃபார்ம் ஹவுஸ் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தார் இல்லைங்களா? அது போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரிட்ட கேட்குறாரு. காவேரி வந்து நான் இதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், உங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், கங்காவை எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஒரு பக்கம் அக்காவாக இருந்தாலும் எனக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னு அவங்க அவர் வந்து ஹக் பண்ணிக்கிறாரு. கார்லேயே ஓரமாக நிப்பாட்டி ஹக் பண்ணிக்கிறாரு. இனிமேல் ஒன்று நான் தான் தாங்க போகிறேன், தலைமையில தூக்கி வச்சு நான் தான் தாங்குவேன்னு. அதுக்கப்புறம் அவங்க ஃபார்ம் ஹவுஸ் வந்துடுறாங்க. ஸோ இது வந்து அவங்க எம்ப்ளாயிலாம் ரீச் பண்ணுறாங்க. வாங்க சார், நீங்கள் ராஜா மாதிரி இருக்கீங்க, அவங்க ராணி மாதிரி இருக்காங்கன்னு சொல்லி அவங்க வீட்டுக்குள்ளே அனுப்பிச்சிடுறாங்க. யாரும் நீ எங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு வீட்டுக்குள்ளே. பிஃபோர் that நடுவில் பார்த்தீங்கன்னா பசுபதி, வெண்ணிலா அவங்க மாமா, ராகினி கான்வர்சேஷன். வெண்ணிலா மாமா வந்து நான் ஊருக்கே போய்ட்றேன், என் மாமா உன்னை கூட்டிகிட்டு அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. அப்புறம் அவருக்கு ஸ்கேன் வாஷ் பண்ணி அவரை வந்து அங்கேயே இருக்க வச்சிடுறாங்க. இந்த மாதிரி கான்ட்ராக்ட் மேரேஜ் தான் பண்ணியிருக்கா, காவேரி பிளான் தான் இது, விஜய்க்கு ஒன்றும் தெரியாது அப்படின்ற மாதிரி ஸ்கேன் வாஷ் பண்ணிடுறாங்க. ரெண்டாவது நம்ம ஃபார்ம் ஹவுஸில் வந்துட்டு நம்ம ஹீரோ ஹீரோயினி வந்து ரொமான்ஸ் சீனுங்க. எஸ், அவங்க வந்து கேட்குறாரு விஜய், என்ன நீ எனக்கு எப்படி வந்து சொல்லியிருப்ப இந்த விஷயத்தை அப்படின்னு. நான் என்ன கேட்டிருப்பேன், நீங்கள் என் கூட இருக்கணும்னு தான் அப்படின்னு. சரி நான் பாப்பா கிட்ட நான் அப்பான்னு சொல்லிவிடவா அப்படின்னு அவர் கீழே குனிஞ்சு ஹக் பண்ணி பாப்பா நான் தான் உன் அப்பான்னு சொல்லி ஹக் பண்ணுறாரு. இந்த சீன்லாம் அவர் பார்க்க ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. எஸ், ரியலிஸ்டிக்காக இருந்தது அவங்களுடைய மூமெண்ட்ஸ் எல்லாம், ரெண்டு பேருடைய மூமெண்ட்ஸ் எல்லாமே. அப்புறம் அவர் கட்டில் உட்கார வச்சு ஹக் பண்ணி மடியில் சாஞ்சிக்கிறாரு. ஸோ அவங்கள வந்து கொஞ்சம் ஆரம்பிச்சிடுறாரு. எஸ், இந்த மூமெண்ட்டுக்காக இது எப்பயுமே இருக்கணும் அப்படின்னு. காவேரி ஒரு பக்கத்தில் பயமாகவும் இருக்கிறாங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லியிருக்காங்க டாக்டர் அப்படின்னு. ஏய் நான் வந்து உனக்கு கொஞ்சம் தானே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. இவங்க ரெண்டு பேர் ரொமான்ஸ் பண்ணும்போது நம்மளுடைய தலைவியை கால் பண்ணிடுறாங்க. யாருன்னா விஜயோட மாமியார் கால் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த கான்வர்சேஷன் ப்ரொமோவில் பார்த்த மாதிரி ரொம்ப க்யூட்டாக போச்சுங்க. நம்ம விஜய் வந்து மாமியாரை கலாய்ச்ச சீன்லாம், என்னடி ஒரு மாதிரி பேசுகிற அப்படின்னு வந்து மாமியார் கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு கொஞ்சம் அவர் தயங்கி ஸ்ட்ரக் ஆகிறாரு. நம்ம ஹீரோயின் வந்து ஷாக் ஆகி பார்க்குறாங்க. இது தாங்க இன்றைக்கி ஓவராலாக நடந்தது. ஓகேங்களா, நாளைக்கு வந்து என்னன்றதை அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த கான்வர்சேஷனில் பார்த்தீங்கன்னா என்ன ஹெல்த்தின்னு பார்த்தோம்னா நம்ம ஹீரோ ஹீரோயினை ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டே இருக்கிறோங்க. ஓகேங்களா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.